ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to evergreen memories. ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பான நாட்கள் இருந்தாலும் ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி செவ்வாய் மட்டும் ரொம்ப ஏன் விசேஷமாக கொண்டாடுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் கடகத்தில் பயணிக்கிற மாதம்தான் ஆடி மாதம். வெள்ளிக்கிழமை செல்வத்திற்கும் சுகபோக வாழ்க்கைக்கும் காரணமான சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் தான் வெள்ளிக்கிழமை. ஆடி மாதம் வரும்போது சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்த நாளாக இந்த வெள்ளிக்கிழமை அமையும். சுக்கிர சந்திர சேர்க்கை சேரும்போது பெண் தெய்வத்தின் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்ததாக கொண்டாடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை வேணால் வேறுபட்டு இருக்கலாமே தவிர கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளையுமே கடக்கிறோம். அப்படி எந்த பிரச்சனையும் யோசிக்காமல் இருக்கிற ஒரே இடம்னா அது கண்டிப்பாக பூஜை ரூமாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் காலையிலே எழுந்து வாசலில் கோலம் போட்டு கோவிலுக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி ரெண்டு விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கடவுள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம், அஷ்டோத்திரம் அந்த மாதிரிலாம் படிப்பாங்க. சில பேருக்கு சொல்லவே தெரியாது அப்படின்றவங்களாம் ஐயோ நமக்கு சொல்ல தெரியலையே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. எந்த ஸ்லோகம் தெரியுமோ, தெரியலனா தாயாரோட பேர் உங்களுக்கு தெரியும்ல, மகாலட்சுமி அம்மாளுக்கு மகாலட்சுமியை போற்றி அதை சொன்னாலே போதும் நூற்றி எட்டு தடவை. எந்த ஸ்லோகம் தெரியுமோ அதை உங்களுக்கு மனப்பூர்வமாக நினச்சி அம்பாள் உங்கள் முன்னாடி இருக்கிறதா நினச்சி வழிபடுங்க. எந்த பூ உங்களுக்கு நியர்பை பிளேஸில் கிடைக்குதோ அந்த பூவை வாங்கி வழிபடுங்க போதும். இதுதான் சாத்தணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இப்போது எனக்கு கிட்ட இருக்கிற இடத்துல எல்லாமே கிடச்சிது, நான் வாங்கி வழிபடுறேன். ஆனால் ஒரு நேரத்தில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது எந்த பூவுமே சாத்துறதுக்கு கூட என்கிட்ட இருக்காது. அப்போ ரெண்டே ரெண்டு அகல் தீபம் ஏற்றி மனசார வேண்டிக்குவேன். நான் நினச்ச மாதிரியான ஒரு லைஃப்பை கடவுள் எனக்கு அமைச்சு கொடுத்தார். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி குத்து விளக்கு பூஜை தான் பண்ணேன். குத்து விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தாயாருக்கு ஆரத்தி காட்டிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். குத்து விளக்குக்கு எப்போவுமே கீழிருந்து மேலே தான் குங்குமஞ்சள் வைக்கணும். அதே போல் குத்து விளக்கு பக்கத்தில் எப்போவுமே ஒரு துணை விளக்கு இருக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு துணை விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் திரி போட்டு விளக்கேற்றணும்.
விளக்கு வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு பிளேட்டில் நான் பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே குத்து விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து தசாங்கம் பொடி. நான் வந்து கிரீஸ் ட்ரேடர்ஸில் தான் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணேன். கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீகமான ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த வாசனையை நான் இதை ஏற்றும் போது ஃபீல் பண்ணேன். நான் ஒரு பிளேட்டில் ப்ளவுஸ் பீட், வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், நெய்வேத்தியம் இது எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அஞ்சாவது வாரம் வரலட்சுமி விரதமும் சேர்த்து வருது, ஆடி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருது. எங்களுக்கு கலசம் வைக்கிற பழக்கம்லாம் இல்லை. அதனால் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ வச்சு தீபம் ஏற்றி இப்போ எப்படி வழிபடணும் அதே மாதிரி தான் வழிபடுவேன்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
எங்கள் வீட்டில் நான் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.